திரு மணிகண்டன் வீராசாமி, தமிழக வெற்றி கழகத்தில் இது நாள் வரைக்கும் கட்சிக்காக உழைத்த நிறைய பேர் இருக்காங்க. மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு கட்சியினுடைய உயர்ந்த பதவி, கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சார மேலாண்மை குழு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற உயர்ந்த பதவிகள்லாம் கொடுக்குறீங்க. ஏன் கட்சியில இதுவரைக்கும் இருந்தவங்களுக்கு மேல அவ்வளவு நம்பிக்கை இல்லையா?
இல்லை சார், இப்போ முதல்ல என்னென்னா, இதே வந்து எவ்வளோ பேர் வந்து நாம் தமிழ்லேருந்து மற்ற இயக்கங்களில் இணையறாங்க, திமுகலேருந்தும் வெளியில் ஏறுறாங்க, எல்லா கட்சியிலேருந்தும் வந்து வெளியேறிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் யாரையுமே வந்து இதுதான் இந்த கட்சி, இதுதான் உங்களோட இந்த கட்சியில் தான் நீங்கள் இருக்குன்னு யாரையும் யாரையும் அக்ரிமெண்ட் போட முடியாது சார். அவங்களுக்கு என்ன தோணுதோ அதான் வந்து செய்வாங்க. திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் இதை எடுத்திருக்காங்க வேண்டி, அவர் ஏற்கனவே வந்து தேர்தல் வியூக வல்லுநராக தான் இருந்தார். ஸோ அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. கட்சியோட பொதுச் செயலாளர் அவர் வந்து ஆக்கலை, அந்த மேலாண்மை குழுவுக்கு வந்து பொதுச் செயலாளர் ஆக்கிறாங்க. ஏன்னா குறுகிய காலம்.
ஸோ
இப்போ நம்ம வந்து ரியாலிட்டியை பேசுவோம்.
அப்ப ஆதவ் அர்ஜுனா குறுகிய காலத்துக்கு தான் தமிழக வெற்றி கழகம், நிரந்தர பொறுப்பு கிடையாது.
இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன், நம்ம வந்து ரியாலிட்டியை பேசுவோம். இல்லை சார், தாவேக்கா இருக்கிற சேலஞ்சும் நம்ம வந்து இங்கே பேசி ஆகணும், ரியாலிட்டியை நம்ம வந்து பேசி ஆகணும். இருக்கிற குறுகிய காலத்தில் இது ரைட் சாய்ஸ் அவருக்கு, புரியுதுங்களா? இப்போ வந்து கட்சியில் வந்து ஒரு பொதுச் செயலாளரோ, நான் சொல்கிறது வந்து பேரண்ட் பாடியில் வந்து அவர் கொடுத்துருந்தா நீங்கள் சொல்கிறது வந்து கரெக்டு.
இல்ல, ஏற்கனவே தேர்தல் வியூக சார் ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்கள்லாம் உங்களுக்கு தேர்தல் வியூக
நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் வந்து சார் தேர்தல் வியூகம் வந்து இன்னைக்கு ஆமாம் சார், அவரோட இணைஞ்சு தான் அவர் வேலை பார்க்க போறார். இல்லை இல்லை அவரோட இணைஞ்சு தான் இதை வேலை பார்க்க போறார். நான் நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை சார், இல்லை இல்லை ஒரே நிமிஷம் நான் சொல்கிறேன்.
சார், ஒரு கட்சியில எத்தனை தேர்தல் வியூக அமைப்பாளர் இருக்க முடியும் மணிகண்டன் சார்?
இல்லை சார், இப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்களே, இவர் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து இணைஞ்சது கேட்குறீங்க. ஒரு ஒரு கட்சியிலும் சரி, நீங்கள் நீங்கள் ஒரு தனிப்பட்ட நபர் போய் சேர்றதை நீங்கள் சொல்கிறீங்க, கட்சிகளே உடஞ்சிருக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் சுயமரியாதை இயக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா திகாலேருந்து திமுக வந்தது, திமுகலேருந்து அண்ணா திமுக வந்தது, திருப்பி வந்து திமுகலேருந்து மதிமுக போச்சு, அதிமுகலேருந்து அமமுக வந்து, இது வந்து கட்சியே வந்து பிளவுபடும். ஒரு தனி மனிதர்கள் வந்து அவங்க சுதந்திரம் இல்லைன்னா இன்னொரு கட்சியை நாடி போகிறது இது இயல்பு தான். அது இதை வந்து நம்ம இவ்வளோ பெரிய விஷயமா வந்து விவாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி,
இது ரைட் சாய்ஸ்ன்னு நாங்கள் வந்து சொல்கிறோம். இவர் வந்து கரெக்டான இடத்துக்கு போயிருக்காரு. அவர் அவரோட திறமைக்கு இப்போ நந்தகுமார் ஐயா வந்து சொன்னாங்க, ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அவரோட அவரோட உழைப்புக்கு தீனி போடக்கூடிய இடமா வந்து தவெக நிச்சயமாக இருக்கும். அவருக்கு வந்து கட்சியில் வந்து நம்ம வந்து பதவி கொடுக்கல, அவர் அவர் சார்ந்த துறையில தான் கொடுத்துருக்காங்க. அதனால இது ஒரு நல்ல மூவ் தான். இதை நம்ம வரவேற்க தான் செய்யணும்.
இல்ல இல்ல அந்த வரவே எஸ், இப்போ அங்க ஏற்கனவே உங்களுக்கு தேர்தல் வியூக அமைப்பாளராக ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறார்.
காட்டி இதில் விமர்சனம் ஒன்றும் கிடையாது. ஆமாம் இருக்காங்க, கரெக்ட்
இப்போ இன்னொரு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளருங்க பதவி, இது எதற்காக? ரெண்டு பேர் வேணுமா ஒரு கட்சிக்கு?
சார். ரெண்டு பேர் இல்லை சார், ரெண்டாயிரம் பேரை கூட போடலாம் சார். இது ஒன்றும் தவறு கிடையாது.
இல்ல இல்ல எல்லா கட்சிகள் சார், எல் இதுவரைக்கும் ஒன்று ஒரு விஷயம் சொல்லேன், இதுவரைக்கும் எல்லா கட்சிகளுக்கும் ஒரே ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளர், அவர்களுக்கு கீழே நிறைய பேர் இயங்குவாங்க.
இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இல்லை சார் சார்
இங்கு யார் ஹைரார்கி?
இல்லை சார் நான் என்ன கேட்குறேன்னா, மற்ற கட்சியோட கொள்கையை தான் வந்து இங்கே வந்து ஃபாலோ பண்ணணும், மற்ற வெளியில் இருக்க அழுத்தம் தான் இவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். இவங்களோட ஸ்டைலில் இவங்க பண்ணும்போது இதில் வந்து தவறு ஒன்றுமே கிடையாதுங்களே. அவங்களோட அவங்களோட வியூகம் வந்து என்னவா இருக்குன்னா, இருக்கிற நாட்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால ஸோ நல்ல ஒரு டீம் பர்ஃபார்ம் பண்ண டீம் வந்து வந்ததுன்னா நல்ல விஷயம் தானே. அவர் வந்து திமுகவுக்கு மூணு எலெக்ஷனில் வந்து பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா விசிகேக்கு அந்த மாநாடெல்லாம் பார்த்தீங்கன்னா தேசம் காப்ப மாநாடுலாம் வேற லெவலில் வந்து பேசப்பட்டது. அதுக்கு முழுக்க முழுக்க அவர் வந்து உழைச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு நல்ல பர்ஃபார்மரை நம்ம கூப்பிட்டு வந்து போகிறது இது நல்ல விஷயம் தான். இதை வந்து இன்னும் வந்து மேலும் வந்து தவெக வந்து வலுப்படும கண்டி இதில் வந்து எந்த தோய்வுமே வந்து கிடையாது.
அப்போ விஜய் என்ன பாக்குறாருன்னா, தான் மக்கள்கிட்ட போறதை விடவும் இந்த மாதிரி கார்பரேட் செக்டாரை வச்சே தேர்தலை நகர்த்திடலாம் அப்படின்னு பாக்குறாரு.
சார். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து எதிர்க்கிறோம், திமுக உள்பட எல்லாரும் வந்து எதிர்க்கிறாங்க. ஒரே குடும்ப ஆட்சி தானே இருக்கு, நம்ம அதெல்லாம் வந்து எதிர்த்து பேசலைங்களா? ஒருத்தர் வந்து கட்சியில வந்து இல்லை இல்லை நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன்.
நான் நான் அதை கேட்கல. விஜய்
நான் ஒரு கட்சியில ஒருத்தர் வர்றதுக்காக வந்த உடனே அவர் சார் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு மூணு மாத காலமா தவெகவோட தொடர்புல தான் இருக்காரு. பல்வேறு நிலைகள்ல வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தான் அவர் அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிருக்காங்க
இல்ல, தவெக அதிமுகல கூட தொடர்புல இருக்காரு. தாவேக்கால தொடர்புல இருக்காருன்னு இன்னைக்கு சொல்றீங்க, அதிமுகல தொடர்புல இருந்தாருன்னு இதுக்கு முன்னாடி பேசினாங்க.
சார். எல்லாருமே பேசுவாங்க சார். அவர் எங்க போனன்றது அவரோட தனிப்பட்ட முடிவு தானே, அதை நம்ம யாரையும் போஸ்ட் பண்ண முடியாது இல்லைங்களா
நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன்னா விஜய் விஜய் தன்னை முன்னிலைப்படுத்துவதை தாண்டிலும் தேர்தல் வியூக அமைப்பாளர்களை நிறைய பேர் நம்ம கட்சியில சேர்ந்தால் நம்ம வெற்றி பெற்றலாம் நினைக்கிறாரா?
சார்?
இப்போ இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா, இன்னும் நீங்க உங்க உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்தா இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க தேர்தல் வியூக அமைப்பாளர்கள்.
நிறைய இல்லை இல்லை சார், வந்தாலும் தவறு இல்லைன்னு சொல்றேன் நான். வந்த சார் இது ஒரு புதிய கட்சி. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு புதிய கட்சி, இவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னும் போது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க வந்து சேர்த்துட்டு பயணப்படுறதுல இது எந்த பேர் தவறு, இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தானே. இதை நம்ம வந்து தவறாக எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நீங்கள் நீங்கள் சொல்ற மாதிரி கட்சிக்குள்ள ஒரு மாவட்ட தலைவர் வெளியிலேருந்து ஒருத்தர் வராருன்னா நீங்கள் போட்டிங்கன்னா இப்போ இப்போ ரெண்டு கட்டமாக வந்திருக்கு. அதில் ஒருத்தர் கூட வெளியாட்கள் யாரும் மாவட்ட தலைவர்கள் வந்து போடவே இல்லை. கட்சிக்கு உழைச்சவங்க, மன்றத்திலிருந்து வந்தவங்க, அடுத்தது வந்து அந்த மாதிரி வந்தவங்கள தான் கொடுத்துருக்காங்க. கண்டி வெளியிலேருந்து ஒரு நபரை கூட நம்ம வந்து போடல. அப்படி இருக்கும்போது ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை வந்து இதில் எடுத்தது ரைட் சாய்ஸா, இதில் வந்து விமர்சனம் ஒன்றுமே கிடையாது.
சரி சார், மற்ற கட்சிகள்ல இருந்தெல்லாம் இப்போ வராங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் முக்கியமான துறைகள் கொடுத்துருக்கீங்க. ஏன் திடீர்னு அந்த மாதிரியான பெரிய துறைகள் கொடுத்துருக்கீங்க?
இல்லை, யாருக்கும் வந்து பெரிய துறைகள் அப்படிலாம் வந்து கிடையாது. அவங்க அவங்களோட என்ன எக்ஸ்பீரியன்ஸோ அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க கண்டி. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து வருவாங்க. அதை சொல்கிறேன், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் செக் பண்ணி அவங்களோட அவங்களோட செயல்பாடுகள்லாம் பார்த்து தான் கட்சிக்குள்ளே எடுக்காங்க. மற்ற கட்சி மாதிரி எடுத்த உடனே இங்கே வந்து ஆட்கள் யாரும் இன்னும் குவிக்கல. சொல்லப்போனால் இதான் ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. ரெண்டு மூணு நபர்கள் இன்றைக்கி தான் வந்து இணைஞ்சிருக்காங்க கண்டி. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் கூட இணைஞ்சதா ஒரு செய்தி வந்ததோ நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஸோ இதுதான் வந்து முதல் கட்டமாக இருக்குது. யார் வேணாலும் வரலாம் சார், திறந்த மனதோட வரவேற்க தயாராக தான் இருக்காங்க. அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா தாராளமாக வரலாம்
இப்போ விஜய்க்கு பின்னணியில ஆதவ் அர்ஜுனா இருக்க போறாரா, இல்ல ஆதவ் அர்ஜுனாவுக்கு பின்னணியில விஜய் இருக்க போறாரா?
சார். விஜய் தான் சார், அவர் தான் தலைவர் தான் சார் இங்கே கட்சியை வந்து நடத்துவார். அவர் சொல்கிறது தான் வந்து இவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. பொதுச் செயலாளர் உட்பட யாராக இருந்தாலும் தலைவர் என்ன சொல்கிறாரோ சார்.
இல்ல விஜய்க்கு தான் அரசியல் அனுபவம் கிடையாதுன்னு சொல்றீங்களே, இவரை நம்பி தான் களத்துல இருக்கணும் நீங்க தானே சொன்னீங்க.
அரசியல் அனுபவம் இல்லை நீங்கள் எப்படி சார் சொல்கிறீங்க? பாருங்க, அவர் வந்து தொடர்ச்சியாக தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தப்போ சரி, இல்லை சார் நான் சொல்கிறேன், இல்லை இல்லை நான் விஜய் சாருக்காக நான் வந்து இது பேசல, தொடர்ச்சியாக பேசுகிறேன்.
மணிகண்டன் சார், நீங்க தானே சொன்னீங்க விஜய்க்கு அரசியல் அனுபவம் கிடையாது.
அவர் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்தப்பவும் சரி களத்தில் இருந்தார்.
இல்ல நீங்க சொன்னீங்களா இல்லையா? நீங்க சொன்னீங்களா இல்லையா விஜய்க்கு அரசியல் அனுபவம் கிடையாதுன்னு சொன்னீங்களா இல்லையா?
ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பீடு சார், பண மதிப்பீடு பண மதிப்பீடு விழப்பு இருக்கும் போதும் சரி வெளியில வந்து தைரியமா வந்து பேசினாரு. அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லைன்னா நீங்க வந்து சொல்லாதீங்க.
நான் சொல்லல, மணி மணிகண்டன் சார் சொன்னீங்க, அதனால தான் நாங்க யாரை சேர்த்திருக்கிறோம்
இல்ல இல்ல முதல் எலெக்ஷனை ஃபார்ம் இல்லை சார், நான் நான் ரொம்ப தெளிவாக தான் சொல்றேன். முதல் முறையான எலெக்ஷன் அவர் வந்து பார்க்கறாருன்னு சொல்றேன். அவர் கட்சியா தலைவரா முதல் எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்றாருன்னு நாங்கள் சொல்ல வரோம். அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லைன்னு சொல்ல வரல. இந்த இந்த களம் வந்து அவருக்கு புதுசு, அதனால அனுபவம் உள்ள மனிதர்களை சேர்த்துக்கிறது இது கூடுதல் பலம்னு சொல்றோம்
சார். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே அதிமுக ஆதரவு கொடுத்து தேர்தல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டாங்க சார்.
சார். ஆதரவு இல்லை இல்லை சார், ஒருத்தர் இல்லை சார், ஒருத்தர் ஆதிக்கிற ஆதரிக்கிறன்றது வேற.
அதெல்லாம் தேர்தல் அனுபவம் கிடையாது.
நீங்க ஒரு கட்சியை ஃபார்ம் பண்ணி ஒரு ஒரு எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்றது சாதாரண விஷயம். நமக்கு ஏற்கனவே நம்மளுக்கு ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சார்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து உள்ளாட்சி பிரதிநிதிகளாக ஆயிரத்திற்கு மேற்பட்டோர்கள்லாம் இருக்கிறாங்க.
உள்ளாட்சியில இல்லை சார், உள்ளாட்சியில இல்லை சார், இல்லை சார், நான் சொல்றேன், இன்னும் கூடுதல் ஒரு தகவல் சொல்றேன். உள்ளாட்சியில நம்ம நூத்தி இருபத்தஞ்சு பேரை வந்து நிக்க வச்சு ஜெயிக்க வச்சிருக்கோம். ஸோ அவர் வந்து களத்துக்கு வராமலே அவரோட லோகோ மட்டும் அவர் போட்டோ மட்டுமே பயன்படுத்தி ஜெயிச்சிருக்கோம்
அப்ப நீங்க தான் சொன்னீங்க அவருக்கு தேர்தல் அனுபவம் இல்லைன்னு சொன்னீங்க விஜய்க்கு.
சார். அவரு அவரு அவர் வராமலே நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்னு சொல்றோம். அவர் வரும்போது கூடுதல் பலம் தான் நாங்கள் சொல்றோம் நாங்கள், சரிங்களா? அதனால இவர் வர்றது வந்து பெரிய விஷயமா கிடையாது. இது
அப்போ விஜய்க்கு தேர்தல் அனுபவம் இருக்குங்கிறீங்க, தேர்தலாக இருக்கு, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பூஸ்டப் தான்.
நிச்சயமா இருக்கு சார், நிச்சயமா இருக்கு.
சரி, ஓகே.